ஜெம்சியின் குடும்ப உறவுகளை Poun Amma இரண்டாவது முறையாகவும் அட்மிட் ஆகி கிட்டத்தட்ட மொத்தம் பார்த்தா மூணு முறையாச்சு. இப்போ ஒரு செக்கப்புக்காக இப்போ நம்ம கிளம்புறோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வழக்கமாக வேண்டிட்டு போகிற உச்சிஷ்ட கணபதி இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா என்னது விநாயகர் சதுர்த்தியும் கூட. ஸோ வாங்க, வந்துடுவீங்களாம்மா? ம் ஸோ செக்கப் பண்ணிவிட்டு செக்கப்புக்காக போயாகணும். பார்த்து பார்த்து மெல்லமாக கால் வைங்க. ஒரு சுற்றி சுற்றி வந்துக்கு போதும், நிறைய வேண்டாம்.
ஒன்றுவா?
ஓ ஒன்று போதும், ஒன்று சுற்றி வந்து.
அப்படியே சூடாகவே தான் இருக்கு.
ஸோ செக்கப் போகணும்.
கூடாது,
என்ன ஸ்கேன் எடுக்க சொல்கிறாங்க, என்ன ஏதுன்னு தெரியல. ஸோ அதெல்லாம் பண்ணிவிட்டு நம்ம உதவி பண்ணிக்கலாம்.
அது இருக்கிறது போதும்.
ஓகேங்களா? உச்சிஷ்ட கணபதி நம்ம
எடுத்துக்கோ.
ஓகேங்களா?
என்னப்பா
மேலே போய் சாமி கும்பிடுவீங்களாம்மா? இது தீப்பெட்டி கேட்குறாருங்க.
எதுக்குப்பா? இலையா இருக்கிறதுக்கா? அதுதான் இப்போ ஒடிச்சுங்க, அப்படியே எப்படி தின்னுடா வந்துடும்.
ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் தபிச்ச ஜம்பு பலசாரபட்சிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஓம் கிராம் க்ரீம் க்ரோம் கங்கணபதயே நம. ஓம் கிராம் க்ரீம் க்ரோம் கங்கணபதயே நம. ஓம் கிராம் க்ரீம் க்ரோம் கங்கணபதயே நம. அப்படியே உட்காருங்க கொஞ்சம். ஸோ செக்கப் போகலாமா? செக்கப் போகலாமா? ஸோ பவுனம்மாக்கு இப்போ தான் கிளிப்பு போடுற அளவுக்கு முடி வளர்ந்துருக்குது. திருச்செந்தூரில் மொட்டை போட்டதுக்கப்புறம் தெளிவாக பார்த்துக்குங்க. ஓரளவுக்கு ஃபேஸில் தேஜஸ் இருக்குது. இருந்தாலும் இப்போ காலையில் சாப்பிட்டது ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆமாம், இடையில அந்த மருந்து சாப்பிட்டு தான் அந்த இதையை நிறுத்தியிருக்கீங்க, அந்த கிடுகிடுன்னு வந்ததை. ம் சரி, பார்த்துக்கலாம். சரி நேயர்களே, உங்களது வேண்டுகோளுக்கு இணங்க என்னென்னா பவுனம்மாவுடைய வீடியோவை காண நீங்கள். ஸோ நிறையா ட்ரீட்மெண்ட் விஷயங்கள் போயிட்டுருக்கு. எல்லாம் தெளிவாக முடிச்சுட்டு ஃபைனலாக ஒரு வீடியோ மீண்டும் போடுறோம். ஸோ இது இந்த வீடியோ வந்ததுலேருந்து கொஞ்சம் வர்றதுக்கு வீடியோக்கள் லேட் ஆகும். ஏன்னா நிறைய செக்கப்புக்கு அங்கேயும் இங்கேயும் போக வேண்டியிருக்குது. பொறுமை.